யாழ்ப்பாணம் வத்திராயன் தெற்கை பிறப்பிடமாகவும் மருதங்கேணி தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதி பிள்ளை பாலசுப்ரமணியம் அவர்கள் 14-9-2024 சனிக்கிழமை அன்று மருதங்கேணி தெற்கில் அன்னாரது இல்லத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற செல்லத்துரை தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், துஷ்யந்தி, சிவாஜினி, துஷ்யந்தன் ஆகியோரின் அன்பு அப்பாவும், சந்தியா, கிரியா, டிலக்ஷனா ஆகியோரின் அன்பு அம்மப்பாவும், ஆரணி, ஆதிரா ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், செல்வச்சந்திரன், ராஜினி ஆகியோரின் மாமாவும், காலம் சென்றவர்களான இந்திராணி, அம்பிகாபதி, பசுபதி அம்மா, திருஞான சம்பந்தர் துறை மற்றும் பாலச்சந்திரன், பாலசுந்தரம், மகேஸ்வரி ஆகியோரின் மூத்த அண்ணாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.